Hello friends, welcome to Trip with Shiva. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புதுவசூரில் இருக்க தீர்த்தகிரி மலைமுருகன் கோயில் தான் பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா, வேலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 11 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் தான் இருக்குது. வேலூர்லேருந்து சென்னை போகிறீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைட்லேயே இருக்கும். நான் கூகுள் மேப் லொக்கேஷனும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். இதான் ஆர்ச். அந்த ஆர்ச்சை தாண்டி வந்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கோயிலில் ரெண்டு சிறப்புகள் இருக்குது. முக்கியமான சிறப்புகள் என்னென்னா, முருகன் பாதம் பதித்த இடம் இருக்குது. அதே போல் இப்போ 92 அடி உயரம் உள்ள முருகன் சிலை கட்டிகிட்டு இருக்காங்க. அதுவும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. அதையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கோயிலோட அடிவாரம் தான். அடிவாரத்தில் அருள்மிகு விநாயகர் சந்நிதி இருக்குது. இங்கேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் மலை ஏறுறதுக்கு. இன்னொரு வழியும் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா பைக்கு கார்லாம் போகிற வழி. படிக்கட்டு ஏறுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முருகனின் வாகனமான மயில் இருக்குது. இங்கேருந்து தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். பைக்கு காரில் வரவங்க லெஃப்ட் சைடில் ஒரு வழி இருக்குது. இந்த ஆர்ச்சை பார்ப்பீங்க. இந்த ஆர்ச் வழியாக போகலாம். இந்த ஆர்ச்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா பைக்லேயோ கார்லேயோ நீங்கள் போகலாம். அங்கே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைக் பார்க்கிங், கார் பார்க்கிங் வசதி அனைத்தும் இருக்குது. நான் சொன்ன 92 அடி முருகன் அதுதான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம மூலவரை பார்த்துட்டு வந்துடுவோம். போகிற வழியில் அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த வியூவெல்லாம் பயங்கரமாகவே இருக்கும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு.
கோயில் மேலே சென்றதும் முதல்ல நம்ம பெருமாள் சந்நிதியை தான் பார்ப்போம். கோயில் உள்ள என்ட்ரான உடனே பின்னர் பார்த்தீங்கன்னா தேவாரமும் திருவாசகமும் பாடிய சைவ சமய குறவர்கள் நால்வர் சன்னதி உள்ளது. இந்த பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள், இங்கே தான் முருகன் பாதம் இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். இந்த இடத்த தான் முருகன் பாதம் பட்ட இடம்னு சொல்கிறாங்க இங்கே இருக்கவங்க. அழகாக ஒரு பாதமும் தெரியுது. இப்போ பெயிண்ட் அடிச்சிருக்கிறதுனால அந்தளவுக்கு தெரியல. இப்போ நான் கை வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு தெரியுதான்னு. அந்த பாதம் மாதிரி இருக்குது பாருங்கள், இதுதான் அந்த இடம்னு சொல்கிறாங்க. இந்த பாதம் எப்படி வந்ததுன்னு தல வரலாறு சொல்லும்போது நீங்கள் பார்ப்பீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க கோயில் உள்ளே என்ட்ரு ஆகலாம். நீங்கள் படிக்கட்டு வழியாக வரும்போது கோயிலுக்கு முன்னாடி, அதாவது மூலவருக்கு நீங்கள் சந்திக்கிறதுக்கு முன்னாடியே லெஃப்ட் சைடில் இந்த பாதம் இருக்கும். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மூலவரை சந்திக்க உள்ளே என்ட்ரு ஆகலாம். கோயில் உள்ளே என்ட்ரு ஆனதும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி பெருமாள் சந்நிதி, சைவ சமய குறவர்கள் சந்நிதியை தொடர்ந்து அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதர் மற்றும் விசாலாட்சி அம்பிகை சந்நிதி உள்ளது. அவர்களை அடுத்து நவகிரக சந்நிதி உள்ளது. கருவறையில் சிற்பக்கலை நயத்துடன் கூடிய வள்ளி தேவான சமதே முருகப்பெருமான் எழுந்தருளியுள்ளார். அருகிலே பார்த்தீங்கன்னா நடராஜ பெருமானும் இருக்கார். கோயில் உள்ள என்ட்ரு ஆன உடனே இதெல்லாம் பார்ப்பீங்க நீங்கள். நாங்கள் போயிருந்த அன்றைக்கி பார்த்தீங்கன்னா முகூர்த்த தேதின்றதுனால நிறைய திருமணங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. அதனுடைய காட்சிகளும் பாருங்கள் சுற்றிர. இப்போ இந்த கோயிலோட தல வரலாறு என்னன்னு பார்ப்போம். ஒரு முறை சிவனாரின் ஆனந்த நடனத்தில் இன்புற்று இருந்த திருமால் கண்களில் ஆனந்த நீர் பெருகியது.
திருமகளின் திருவருளுடன் அந்த ஆனந்த கண்ணீர் துளிகளை இரண்டு பெண்களாக வடிவம் கண்டன. விஷ்ணுவும் லட்சுமியும் அவர்களை தங்களின் மகளாக ஏற்று அமுதவல்லி, சுந்தரவல்லி என பெயர் சூட்டி வளர்த்து வந்தனர். தந்தை திருமாலின் மந்திர உபதேசப்படி அந்த பெண்கள் திருமுருகனை நோக்கி தவம் செய்தனர். அதனால் மகிழ்ந்த முருகன் அவர்கள் முன் தோன்றி ஆசி அளித்து அவர்களது விருப்பப்படி அவர்களை திருமணம் செய்து கொள்வதாக வரமளித்தார். அமுதவல்லியை தேவலோகத்திலும் சுந்தரவல்லியை மண்ணுலகிலும் பிறக்கும்படி கூறினார். பின்னர் சூரபத்மன் சகோதரர்களை சம்ஹாரம் செய்த திருப்பரங்குன்றத்தில் தெய்வானையை திருமணம் செய்து கொண்டார். முருகபெருமான் ஆணையின்படி மண்ணுலகில் அவதரித்த சுந்தரவல்லி குகை ஒன்றில் தவம் இருந்தார். அந்த பகுதியை ஆண்டு வந்த நம்பிராஜன் என்ற வேடுவன் தலைவன் தனக்கு குழந்தை இல்லையே என்று முருகபெருமானை பிரார்த்தித்தார். முருகபெருமானின் திருவருள்படி திருமால் அந்த பகுதியில் தவம் இருந்த சுந்தரவல்லி ஒரு மானின் வயிற்றில் பிறக்கும்படி செய்தார். மனித உருவில் பிறந்த பெண் குழந்தையை கண்டு மருண்ட மான் அந்த குழந்தையை வள்ளிக்கிழங்கு தோட்டத்தில் விற்று சென்றது. அப்பொழுது அந்த பகுதிக்கு வந்த நம்பிராஜன் அந்த குழந்தை முருகன் தனக்கு தந்தது என்று எண்ணி பரவசமடைந்து அந்த குழந்தையை வள்ளி என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார். வள்ளிமலையில் நம்பிராஜன் மகளாக வளர்ந்து வந்த வள்ளியை திருமணம் செய்து கொள்வதாக வேலூர் மாவட்டத்தில் உள்ள வள்ளிமலை நோக்கி சென்றபோது இந்த மலை சிறிது நேரம் இளைப்பாற்றி பாதம் பதித்து சென்றதாக கூறப்படுகிறது. அதுதான் நம்ம வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்போம், முருகனின் பாதம் சொல்லிட்டு. இந்த மலைப்பகுதிக்கு ஔவையார் வந்தபோது அவரிடம் வார்த்தை விளையாட்டு விளையாட விரும்பிய முருகன் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்ட இந்த மலையில்தான் சொல்லப்படுகிறது. காதல் கொண்டு வள்ளியை திருமணம் புரிய சென்றபோது இந்த மலையில் சற்று இளைப்பாற்றித்தான் இந்த கோயில் சந்நிதியில் முருகப்பெருமானும் வள்ளியம்மையும் சம உயரத்தில் காட்சி அருள தெய்வானை சற்று குறைவான உயரத்தில் காட்சி தருவதை அங்குள்ளதை காண முடியும். இந்த மலையில் முருகப்பெருமான் தன் திருவடிகளை பதித்து இளைப்பாற்றியதால் இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டால் பக்தர்களின் மன துன்பங்கள் நீங்கி முருகனின் அருளால் இளைப்பாற்றுதல் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இங்குள்ளது. இந்த தீர்த்தகிரி வடிவேல் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலோட Google maps location டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். அதே போல் அப்கமிங் வீடியோஸில் வள்ளிமலை வீடியோவும் வரும், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் இருக்குது.
உங்களுக்கு கோயிலுக்கு வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வியூவை பார்க்கணும் சூப்பராக இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த வள்ளிமலையும் தெரியும். ஆனால் பனிமூட்டத்தின் காரணமாக இன்று தெரியல. இப்போ வாங்க அந்த 92 அடி முருகன் சிலையை போய் பார்ப்போம். சேலமில் உள்ள சிலை போலவும் மலேசியாவில் உள்ள சிலை போலவும் வடிவமைக்கிறாங்க இங்கே இருக்க சிலையை. இதுதான் அந்த 92 அடி சிலைன்னு சொல்கிறாங்க முருகன் சிலை. சில பேர் பார்த்தீங்கன்னா 102 அடின்னு சொல்கிறாங்க. இந்த சிலைக்கு கும்பாபிஷேகம் நடைபெறும் போது வேணும்னா சொல்லுங்கள், வீடியோவும் போடுறோம் நாங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டேப் பண்ணி ஆலில் போடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மாதிரி வரலாற்று சிறப்புமிக்க கோயில்கள் மற்றும் சுற்றுலாத்தலங்கள் நம்ம சேனலில் வரும். Thank you friends.